லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய ஏழாவது பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல் புரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருள வேணும் துணிந்து. திருநெடுந்தாண்டகம் ஏழாவது பாசுரம். வற்புடைய வரை நெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மழுவேந்தி உலகமாண்டு வெற்புடைய நெடுங்கடலுள் தனியேல் உய்த்த வேள் முதலானார் முதலால் வென்றனூர் விந்தம் மேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிபொழில்சூழ் நெடுமருகில் கமலவேலி பொற்புடை மலைய மலையரையன் பணிய நின்ற பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. வற்புடைய என்றால் மிடுக்கான தோள், மலை போன்ற தோளுடையவன். வரை நெடுந்தோள் என்றால் மலை போன்ற உயர்ந்த தோளை உடைய மன்னாதி மன்னர்களாக இருந்த கார்த்தவீரியார்ஜுனன் போன்ற அரசர்களை இருபத்தி ஏழு தலைமுறை, மூவேழு தலைமுறை, இருபத்தோரு தலைமுறை அவர்கள் மடியும்படியாக வடிவு ஆய அழகியதான மழு என்ற கோடாலி படையை ஏந்தி அழித்த பரசுராமனாய் திரு அவதரித்ததும் நீர்தான். உலகமாண்டு என்று சொன்ன உடனே பரசுராமன் உலகாண்டதாக இங்கும் புராண குறிப்புகள் இல்லை, ராமனையே குறிப்பதாக எடுக்கிறார்கள். ராமபிரானாய் நல்ல குணத்தின் மேன்மைகாலனாக உலகத்தை முழுவதும் திருக்குணங்களால் ஈடுபடுத்தி ஆண்டவனே. வெற்புடைய மலையை உள்ளேயுடைய நெடுங்கடலுள் பெரிய கடலுள் ஒப்பற்ற வேல்படையை செலுத்திய சுப்பிரமணியன் என்று அழைக்கக்கூடிய முருகன் முதலான தேவர்களை வென்றவனே, பாணாசுர யுத்தத்திலே வென்றவனே. நீ இருக்கிற இடம் எங்கே என்றால் விந்திய மலையிலே வாழ்ந்தவளாய், அறிவில் சிறந்தவளாய், தான் பற்றினதை விடாமல் இருக்கக்கூடிய குணமுடையவளான கன்னிகையான துர்கை கிருஷ்ண சகோதரியானவள், அவளால் பாதுகாக்கப்படுகிற பரிமளமிக்க சோலைகளாலே சூழப்பட்டதும் விசாலமான தெருவீதிகளை உடையதும் தாமரை தடாகங்களையே வேலியாக கொண்டதுமான திருக்கோவிலூர் சென்று நாம் வழிபடுவோம் என்று சொல்கிறார். அந்த ஊரை யார் ஆசிரித்தான், யார் அதை ஆதரிக்கிறான் என்றால் பராக்கிரமசாலியான மலையமான் என்கிற அரசனால் ஆசரிக்கப்பட்ட தெய்வம் இது, மனமே தொழுவோம் வா என்று சொல்கிறார். சென்ற பாசுரத்திலேயே பூங்கோவலூர் தொழு தொழுதும் போது நெஞ்சே என்று திருக்கோவிலூர் செல்லலாம் வா என்று திருவுள்ளத்தை அழைத்தார். அப்படி அந்த திருவுள்ள திரு தன்னுடைய மஞ்ச நெஞ்சத்தை அழைத்ததனால் அந்த ஊர் எப்படி இருக்கிறது என்று எல்லாரையும் சொல்ல வேண்டும் அல்லவா? அதனால் இந்த பாட இந்த பாடலிலே அதை பற்றி பேசுகிறார். எல்லா திருவடியிலும் தலையை வைத்து சர்வஸ்தானத்தோடு வந்து நிற்கிற திருவிக்கிரமனாக இருக்கிறான் அவன். அவனை பார்த்த உடனே பயம் வரும் அல்லவா? அப்படி பயம் வந்து விட்டதோ என்னவோ தெரியவில்லை ஆழ்வாருக்கு. ஆனால் ஆழ்வார் பயப்பட பயந்தார் போல் தெரியவில்லை. ஆழ்வார்களுடைய ப பணி என்னவென்றால், ஓங்கி உலகளந்தவனாக இருந்தாலும் மிகப்பெரிய உருவத்தை எடுத்திருந்தாலும் அதை கண்டு பயப்படாமல் அவனுடைய குண சௌந்தரிய ரூப விசேஷங்களை பாடுவதுதானே அவருடைய குணம். அப்படி ஆழ்வார் இங்கே இப்படி திருவிக்கிரமனாக இருக்கக்கூடிய பெருமாளுக்கு என்ன இருக்கிறது என்று பாடுகிறார். விபீஷண ஆழ்வான் சரண் புகுந்து அவனை ஏற்றுக்கொண்டது போல சுக்ரீவ மகாராஜா தன்னுடைய ஈடுபாடு உள்ள பிரேமத்தினால் ராமனை கண்டு அஞ்சினார் போல் இருந்தாலும் கூட, நான் நீ அஞ்ச வேண்டாம், உனக்கு நான் ரட்சகனாக இருக்கிறேன் என்று தன்னுடைய தோல்வெளியை காட்டினார் அல்லவா ராமர். அப்படிதான் ஆழ்வாருக்கும் நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம், இவ்வளவு பெரிய உருவம் என்று நினைக்க வேண்டாம் என்று சொல்லி பூங்கோவலூரிலே தன்னுடைய இருப்பை காட்டி கொடுக்கிறார் பெருமாள். இவர் யார்? வற்புடை வரை நெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மழுவேந்தி என்று வருகிறது. பரசுராம அவதாரத்தை சொல்லுகிறார். கார்த்தவீரியார்ஜுனன் என்கிற அரசன் தன்னுடைய தந்தை ஜமதக்னி முனிவருக்கு செய்த தீமையை நினைத்து அதிதியாய் வந்து அன்னம் உண்டு விட்டு அன்னம் உண்ட வீட்டிலே கன்னம் வைப்பது போல ஜமதக்னிக்கு கேடு செய்த கார்த்தவீரியார்ஜுனன் மட்டுமல்ல, அதுபோல் இருக்கிற அரசர்கள் மூவேழு தலைமுறையை நான் தன்னுடைய கூர்மையான அழகான மழுப்படையால் கொன்றே தீருவேன் என்று கொன்ற பரசுராம அவதாரத்தை பற்றி பேசுகிறார். உலகம் ஆண்டு என்று சொன்னால் அரசர்களையாம் கொண்டு நாளே பரசுராமன் இந்த உலகத்தை ஆண்டாரா என்றால் இல்லை, அப்படி எந்த புராண குறிப்பும் கிடையாது. ஆனால் ராமாவதாரத்தை தான் இதில் ஈடுபாடாக காமிக்கிறார். ராமாவதாரத்தை உலகம் முழுவதும் தன்னுடைய கொள்கையால், தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டால், தன்னுடைய ஆச்சரியகரமான குணங்கள் விசேஷங்களினால் எல்லோரையும் கட்டி போட்டார் என்று சொல்கிறார். வெற்புடை நெடுங்கடலுள் தனிவேல் உய்த்த வேல் முதலா வென்றான் என்றால் கிருஷ்ணாவதாரத்திலே பாணாசுர அவதாரத்தை பாணாவசர போரை பற்றி கூறுகிறார். பாணாசுரன் நந்தியினோடு போட்டி போடக்கூடிய அளவிற்கு வாத்தியம் வாசிக்கக்கூடியவன். சிவபெருமான் அவனுடைய வாத்திய கோஷத்தை கேட்டு சந்தோஷப்பட, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, எனக்கு ஆயிரம் கரங்கள் வேண்டும், இந்த ஆயிரம் கரங்களாலும் நான் மிருதங்கம் வாசிக்க வேண்டும் உம்முடைய தாளத்திற்கு என்று கேட்க, அப்படியே ஆகட்டும் என்று சிவபெருமான் சொல்லிவிட்டு அந்த ஆயிரம் கரங்களும் ஆயிரம் கரங்களை கொடுக்கவும் அதனால் அகம்ப அகம்பாவம் ஏற்பட்டு எல்லோருக்கும் தொல்லை கொடுக்க தொடங்கினான் பாணாசுரன். பிறகு கண்ணன் அவனுடைய திருக்கரங்கள் அத்தனையும் வெட்டி வீழ்த்தினான். இரண்டு கரங்களை மட்டும் வைத்துவிட்டு மற்ற கரங்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தினான் என்று புராணம். அதிலே பாணாசுரனுக்கு ஒரு வரம் இருந்தது. என்னவென்றால் அவனுக்கு காவல் காப்பதற்காகவே சிவபெருமான் தன்னுடைய கணங்களான காளி, விநாயகன், சுப்பிரமணியன், இன்ன பிற தேவர்களும் தானும் இருந்தாராம் அங்கே போர். அப்படி வருகிற போது போரிலே சுப்பிரமணியனை ஜெயித்தார் என்று சொல்கிறார். வெற்புடை நெடுங்கடலுள் தனிவேல் உய்த்த என்று சொல்கிற போது ஒரு காலத்திலே மலைகள் எல்லாம் இறக்கை இருந்து பறக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றிருந்ததாம். அப்படி எல்லா மலைகளும் திடீரென திடீரென கிளம்பி போய் அங்கங்கு தொல்லை கொடுக்க இந்திரன் அந்த மலையுடைய இறகுகள் எல்லாம் வெற்ற மைனாக மலை என்கிற மலை மட்டும் கடலுக்குள் புகுந்து கொண்டது என்று சொல்லுவார். இது ஒரு புராண குறிப்பு. ஆனால் இங்கே சுப்பிரமணியரை கூப்பிடுகிற போது அதை பற்றி பேச வேண்டாம் என்று உரையாசிரியர் நினைக்கிறார்கள். கிரௌஞ்ச மலை சூரபத்மனுடைய தம்பியாக இருக்கக்கூடியவன், அவன் மலையாக இருந்தான். அவன் ஒரு மலை கோட்டையோடு கடலுக்கடியிலே சென்று போக அவனை வேலால் வீழ்த்தினான் முருகன் என்பது கந்தபுராணம் கூறுவது. முருகனை பற்றி விசேஷமான விளக்கங்கள் அவை. அப்படி நெடுங்கடலுள் தனி வேல் உய்த்த வேல், வேல் என்றால் இளைஞன் என்று பொருள். வேல் என்றால் மன்மதனை குறிக்கும். மன்மதனை போன்று அழகு ஒத்த முருகனை குறிக்கிறது. அப்படிப்பட்ட முருகனையும் பாணாசுர யுத்தத்திலே கண்ணனாக இருந்து நீ வெற்றி பெற்றாய் என்று சொல்கிறார். வடிவாய மழு என்றும் வடி ஆய மழு, வடிவு ஆய மழு என்றும் பிரிக்கலாம். வடிவு ஆய மழு என்று பிரித்தால் அழகியதான மழு என்று பொருள்படும். வடிவாய மழு என்று பிரித்தால் கூர்மையான வாகையுடைய மழு என பொருள்படும். ராமபிரானுடைய திருக்கோணங்களாலே உலகம் முழுவதையும் அவர் ஈடுபடுத்ததுனாலே உலகமாண்டு என்று சொல்கிறார். இப்படி இருக்கும் பொழுது விந்திய மலை, விந்திய மலையிலே சதா சர்வகாலமும் தவம் பூண்டு இருக்கக்கூடியவள் துர்க்கை என்று அழைக்கக்கூடியவள் கிருஷ்ண சகோதரி. அவளே விந்திய மலையினுடைய ஒரு பகுதியிலே இருக்கக்கூடிய இந்த திருக்கோவிலூருடைய காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறாள். அவள்தான் இங்கே காவல் தெய்வமாக இருந்து அவளை காத்து ரட்சிக்கிறாள். இந்த பெருமாளை மலையமான் என்கிற திருமுடிக்காரி என்கிற அரசன் கோவில் திருப்பணிகளை செய்து உய் உய்ந்து போனான் என்பதனாலே இங்கே மலையமானை பற்றிய ஒரு குறிப்பும் வருகிறது. கடில் கடில் கடி பொழில் சூழ் நெடுமாறுகில் கமலவேலி என்றால் எங்கு பார்த்தாலும் நறுமணம் வீசக்கூடிய சோலைகளும் இருக்கிறது. திருவீதிகளோ மிக மிக அகலமாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தாமரை தடாகங்களிலே இருக்கக்கூடிய தாமரை பூக்களே ஊருக்கெல்லாம் வேலி போட்டது போல இருக்கிறதாம் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. பொற்புடை மலையரையன் பணிய நின்ற என்பதற்கு திருவல்லிக்கேணியிலே தொண்டையர் கோன் என்ற தொண்டையர் கோன் என்கிற அரசனைப் போலவும், அஷ்டபுயகரம் என்கிற காஞ்சிபுரம் கோவிலிலே வைரமேகன் என்கிற அரசனைப் போலவும், நந்திபுரம் விண்ணகரத்திலே நந்திவர்மன் போலவும், திருநறையூரில் செம்பியன் ஓ செங்கோன் செங்கனோன் போலவும், திருக்கோவிலில் மலையமானவர் என்னும் அரசன் கோவிலை புதுப்பித்து கோவிலிலே தன்னுடைய முழு ஈடுபாட்டை காமித்து பெருமாளை வணங்கினான். அப்படியுடைய பரம்பரையோடு வரக்கூடிய அரசர்கள் இங்கே பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசர்கள் இருக்கக்கூடிய ஊர் இந்த திருக்கோவிலூர். எனவே திருக்கோவிலூர் சென்று இப்பொழுது புகழ்பெற்ற அந்த திருக்கோவிலூர் சென்று அவனை பணிவோம் வா என்று தன்னுடைய நெஞ்சத்தை பார்த்து சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்திலே பரசுராம அவதாரம், ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், பாணாசுரனை பற்றிய குறிப்பு, மலையமானை பற்றிய குறிப்பு, காளியை பற்றிய குறிப்பு, முருகனை பற்றிய குறிப்பு என பல குறிப்புகளை சொல்லுகிறார் ஆழ்வார். அனுபவிக்கத்தக்கதாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வற்புடைய வரை நெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மழுவேந்தி உலகம் ஆண்டு, வெற்புடைய நெடுங்கடலுள் தனியை தனியே தனி வேல் உய்த்த வேள் முதலான் வென்றோரூர் விந்தியம் மேய, கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடி பொழில்சூழ் திரு நெடுமருகில் கமலவேலி, பொற்புடைய மலையரையன் பணிய நின்ற பூ பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. காயன வாச்சா மனசேந்திரியோ அத்தியாப்தனாபா பிரகதே சுபாவாது கரோமே தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகி உலகத்துடையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.